ஏப்ரல் 23, 2025 டோ நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. அமெரிக்கா-சீன பதட்டங்கள் குறைவதால் சந்தைகள் மீட்பு, ஏற்றத்திற்கான வாய்ப்பு. வாஷிங்டன் மற்றும் பெய்ஜிங் இடையேயான பதட்டங்கள் குறைந்து வருவதாக புதிய நம்பிக்கை ஏற்பட்டதால், அமெரிக்க பங்குச் சந்தைகள் செவ்வாய்க்கிழமை பரவலான ஏற்றத்தை பதிவு செய்தன. திங்கள்கிழமை கடுமையான விற்பனையைத் தொடர்ந்து இந்த மீட்பு நிகழ்ந்தது. மேலும் அமெரிக்காவின் கருவூல செயலாளர் ஸ்காட் பெசன்ட், அமெரிக்கா-சீன வர்த்தக முரண்பாட்டில் தணிவு ஏற்படும் என்று முதலீட்டாளர்களுக்கு உறுதியளித்ததால் முதலீட்டாளர்களுக்கு நிவாரணம் கிடைத்தது. இன்றைய திறப்பு விலை OP 39,699 என நிர்ணயிக்கப்பட்டது. இது நடுத்தர நிலை விலை MLP 38,670 ஐ விட மிகவும் உயர்ந்துள்ளது. இந்த அமைப்பு குறியீடுக்கு மேல் ஈர்ப்பை பராமரித்தால், குறிப்பாக பிவட் 1 39 47 7- இல் சீரமைக்கப்பட்டுள்ளது என்பதால், குறுகிய கால ஏற்றத்திற்கான சாத்தியத்தை மேலும் உறுதிப்படுத்துகிறது. இருப்பினும், 30- நாள் நகரும் சராசரியில் EMA 30 மேல் நோக்கிய உந்தம் ஒரு முக்கியமான சோதனையை எதிர்கொள்கிறது. இது இப்போது 40 17 6- இல் வலுவான எதிர்ப்பு மண்டலமாக செயல்படுகிறது. இந்த வாசலை தீர்மானமாக மீறுவது பரவலான ஏற்ற போக்கை மீண்டும் தூண்டுவதற்கு அவசியம். உணர்வு குறிகாட்டிகள் எச்சரிக்கையுடன் ஊக்கத்தை அளிக்கின்றன. கே உணர்வு குறிகாட்டி KSI பச்சை நிறமாக மாறியுள்ளது. இது உந்தத்தில் ஒரு கட்டமைப்பு மாற்றத்தை பிரதிபலிக்கிறது, ஆனால் வணிகர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். க்கு கீழே ஏதேனும் தலைகீழாக மாற்றம் பிவட் 1- இல் உடனடி அழுத்தத்தை ஏற்படுத்தலாம். இது முதல் ஆதரவு நிலையாக உள்ளது. இதற்கிடையில், கே சைக்ளிகல் எக்ஸ்ட்ரீம் KCX நீல நிறத்தில் தொடர்கிறது. இது எச்சரிக்கையின் அடித்தளத்தை சைகை செய்கிறது மற்றும் வணிகர்கள் முன்கூட்டியே உற்சாகத்தை பின்தொடர வேண்டாம் என்பதை நினைவூட்டுகிறது. முன்னறிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.